எங்களுடைய இயற்கை வளங்களை பூரா கொள்ளையடிச்சு பாகிஸ்தான் ஜாலியாக சாப்பிடுது என்பது அவர்களது குற்றச்சாட்டுகளில் ஒன்று. அங்கே என்ன பெரிய எண்ணெய் வளம் அப்படி இயற்கை வளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த நேச்சுரல் கேஸ்ன்றது வந்து ஏகப்பட்ட கிணறுகள் அங்கே இருக்குது. அதை பூரா இவங்க வந்து சைனாக்கு கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு அதில் வேலை வாய்ப்பும் கிடைக்கல, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் எங்கள் மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய எந்த பங்கும் கிடைக்கல. நாங்கள் இன்னமும் மிகவும் மோசமான வாழ்க்கை முறையில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த மக்களின் குற்றச்சாட்டு. இன்னைக்கு அவர் பேர் வந்து யாஸ் மிர் யாஸ் பல்சோ அப்படின்றது தான் அவர் பேர். அவர் வந்து ஒரு பெரிய ஆக்டிவிஸ்ட்டு. அவர் தான் வந்து தலைமையேற்று இந்த BLA அப்படின்னு சொல்லக்கூடிய Baluchistan லிபரேஷன் ஆர்மி அதோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கிறாரு. அது ஒரு ஆயுதம் தாங்கிய குழு, ப்ளஸ் பொதுமக்கள் மத்தியிலையும் மிகவும் பிரபலமான குழு. அதாவது குழுன்னு சொல்கிறத விட மொத்த மக்களும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும்போது அங்கே ஒரு போராட்ட குழுவாக அவங்க உருவெடுத்து வந்து அதை தனியாக பிரித்து கேட்குறாங்கன்னு இல்லை, மொத்த மக்களும் கேட்குறாங்க. எப்படி வங்காள தேசத்துல மொத்த மக்களும் கேட்டப்போ முஜிபுர் ரஹ்மான் தலைமையில போராட்டம் நடந்ததோ அதே போலத்தான் இங்கேயும் இவர் இந்த மீர் தலைமையில ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.